வணக்கம் மக்களே, இன்னைக்கு சிறகடிக்க ஆசையில என்ன ஆச்சுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம முத்து கிறிஷ காப்பாத்தி கூட்டிட்டு வராங்க. அப்போ கூட்டிட்டு போன அடியாளுங்களை புடிச்சு யாரா உங்களை இப்படி செய்ய சொன்னாங்கன்னு சொல்லி கேட்கும்போது அவங்க வந்து சிந்தாமணியோட பேரை சொல்லிடுறாங்க. நம்ம முத்து சிந்தாமணி அப்படின்னா கண்டிப்பா அது நம்ம அம்மாவோட வேலையா தான் இருக்கும்னு சொல்லிட்டு நேரா வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு வந்து அண்ணாமலை கிட்ட விஷயத்தெல்லாம் சொல்ல, நம்ம அண்ணாமலை இப்படி எல்லாம் பண்ணுவாங்களா, எதுக்காக பண்ணாங்க, யார் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம முத்து இந்த சிந்தாமணி தான் இப்படி எல்லாம் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்றான். எதுக்கு இந்த அம்மா இப்படி எல்லாம் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி நம்ம அண்ணாமலை கேட்க, நம்ம முத்து அந்த அம்மா சும்மா செஞ்சாலும் மட்டும்தான், ஆனா அந்த அம்மாவை செய்ய வச்சது வேற யாரோ அப்படிங்கிறான். அப்படி யார் செய்ய போறாங்க, கிறிஷுக்கு யாரு அப்படி ஒரு அஹ் எனிமி இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம முத்து அது நம்ம அம்மா தான் சொல்லி சொல்றான். இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த விஜயா பயங்கர சோகத்துல ஷாக் ஆகி உட்கார்ந்துட்டு இருக்காங்க. நம்ம அண்ணாமலை கேட்ட உடனே பயங்கர கோபத்துல நம்ம விஜயாவை அடிக்க போயிட்டாரு. ரவி, ஸ்ருதி, மீனானு இவங்கெல்லாம் தான் அவரை தடுத்து நிறுத்துறாங்க. நம்ம ஸ்ருதி நாக்கு புடுங்குற மாதிரி கேக்குறா, என்ன ஆண்டி நீங்க இப்படி எல்லாம் பண்றீங்க, நீங்க அடியாள் கும்பல சேர்ந்துட்டீங்களா அப்படி இப்படின்னு சொல்லி நமக்கு நம்ம ஸ்ருதி லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறா. ஒரு பக்கம் நம்ம ரோஹிணி அமைதியா அப்படியே கமுக்கமா உட்கார்ந்துடுறா, எனக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லைங்கிற மாதிரி. மீனா எல்லாமே தெரிஞ்சு அமைதியாவே இருக்கா. நம்ம முத்து லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கலாம்னு யோசிக்கிறப்ப அதுக்கு முன்னாடி நம்ம அண்ணாமலையே போய் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டாரு. நம்ம முத்துவும் அண்ணாமலையே கன்வின்ஸ் பண்றதுலயே இருக்காரு. கடைசியா நம்ம அண்ணாமலை இவெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் போனாதான் சரிப்பட்டு வரும், போலீஸை கூப்பிடுறான்னு சொல்ல நம்ம முத்துவும் மீனாவும் சேர்ந்து காப்பாத்தி நம்ம விஜயாவை வீட்டுல உட்கார வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் கரெக்டா நம்ம சிந்தாமணி விஜயா கால் பண்ணி, இப்ப நீங்க சந்தோஷமா இருப்பீங்களே அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா ஆமா ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், Krish எங்க வீட்டுலதான் இருக்கான், முத்து காப்பாத்திட்டு வந்துட்டான், இதுக்கு மேல இந்த விஷயத்த பத்தி என்கிட்ட பேசாத, எனக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்ல, வேணா விட்டுறலாம்னு சொல்லி நம்ம விஜயா சொல்லிட்டான். நைட்டு நம்ம முத்து ரொம்ப யோசிச்சு இனிமே கிறிஷ வந்து மீனா வீட்லயே வச்சிடலாமா, இங்க இருந்தா அவனுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற மாதிரி நம்ம மீனா கிட்ட பேச, நம்ம மீனா இந்த பையன் இந்த வீட்டு பையன், நம்ம Krish இந்த வீட்டு பையன், இவன் எதுக்கு எங்க அம்மா வீட்டுல போய் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். நம்ம முத்து என்ன ஏன் இப்படி சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதை சமாளிக்க மீனா என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கா. கடைசியில கிறிஷ இவங்க வீட்லயே வச்சுக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம ஸ்ருதி மீனா கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆஹ் கிறிஷ இந்த மாதிரி பண்ணது ரொம்ப தப்பான விஷயம், அவங்க எதுக்கு அந்த மாதிரி எல்லாம் பண்ணணும், நம்ம ஆன்ட்டிக்கு இது எல்லாத்தையும் புரிய வைக்கணும், அண்ட் Krish இங்க இருக்கிறது நல்லா தானே இருக்கு, எதுக்காக இந்த மாதிரி எல்லாம் செய்யணுங்கிற மாதிரி பேச கரெக்டா அந்த டைம் நம்ம ரோஹிணியும் வராங்க. மனோஜ் என்ன யோசிக்கிறாங்கன்னு சொல்லி ரோஹிணி கிட்ட கேட்க, ரோஹிணி அதுக்கு மனோஜுக்கும் வீட்டுல இருக்கிறது பிடிக்கலதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே நம்ம ஸ்ருதி அதான் உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல, நீங்க கன்வின்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. நம்ம மீனா ரோஹிணிக்கு வார்னிங் தராங்க, எவ்வளவு சீக்கிரம் முடியுமா அவ்வளவு சீக்கிரம் நீ உண்மையை சொல்ற, உன் புருஷனை கன்வின்ஸ் பண்ண வேண்டியது அது உன் பொறுப்பு, கிறிஷ கூட்டிட்டு வர்றதுதான் என் பொறுப்பு, நான் இன்னைக்கு நைட் அவனை ஊர் ரூமுக்கு அனுப்புறேன், நீ அவனை அங்கேயே தங்க வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா மொட்டை மாடியில அந்த மூணு பாய்ஸ் கேங், முத்து, ரவி, மனோஜ் மூணு பேரும் சேர்ந்து ஆஹ் ஒரு டிஸ்கஷன் பண்றாங்க. அங்க நம்ம மனோஜ் என்ன சொல்றான்னா, Krish வீட்டுக்கு வந்ததுல இருந்தே இந்த வீட்டுல அமைதியே இல்ல, ஒரே நெகட்டிவ் எனர்ஜியா இருக்கு, அவனை இந்த வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி பேசுறான். அதுக்கு நம்ம முத்து ஓகே சொல்லலைன்னு வைங்க. சோ இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. நாளைக்கு என்ன ஆகுதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நைட் சொன்ன மாதிரியே மீனா கிருஷ்ணன் ரோஹிணியோட ரூமுக்கு அனுப்பிச்சிடுறான். அங்க பார்த்தா ரோஹிணி அமைதியா அவனை படுக்க வச்சுக்கிறான். ஆனா காலையில நம்ம மனோஜ் பார்த்து எந்திரிச்சு கத்துக்கத்துன்னு கத்துறான். அவங்க அம்மா என்னடா ஆச்சுன்னு சொல்லி கேட்க, இந்த மாதிரி கிறிஷ் வந்து என் ரூம்ல படுத்துக்கிட்டான், நான் பயந்தே போயிட்டேன்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான்.